திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய. தொழில் வளம் பெறுவதற்கு பாட வேண்டிய பதிகம். சுந்தரமூர்த்தி நாயனார் அருளியது. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை கழலடி தொழுது உய்நல்லார். ஐவர் கொண்டிங்காட்ட ஆடி ஆழ்குடி பட்டழுந்துவே உய்யுமாறும் அருளச் செய் ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. திங்கள் தங்கு சடைகண் மேலோள் திரைகள் வந்து புரள வீசும் கங்கை ஆயிர் வாய்த்திரவாள் கணபதியே வயிறுதாரே. அங்கை வேலோன் குமரன் பிள்ளை தேவியார் கோட்டட்டியாளால் உங்களுக்கா செய்ய மாட்டோம் ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. பெற்ற பொழுதும் பெறாத போதும் பேணி உன்கழல் ஏத்துவார்கள் பற்றோர் பற்றிலர் என் இறங்கி மதி உடையவர் செய்கை செய். அற்ற போதும் அலர்ந்த போதும் ஆவர் கால தடிகளும் ஒற்றி வைத்திங் உண்ணலாமோ ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. வல்லதெல்லாம் சொல்லி உம்மை வாழ்த்தினாலுவாய் திறந்துன் இல்லை எண்ணீர் உண்டும் எண்ணி எம்மை ஆழ்வான் இருப்பதென்னீ. பல்லை ஊக்கப்படு தலையிற் பகலெல்லாம் போய் பலி திரிந்தி ஒல்லை வாழ்க்கை ஒழிய மாட்டி ஓணகாந்தன்தளி உளீரே.
ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. கூடி கூடி தொண்டர் தங்கள் கொண்ட பாணி குறைபடாமே ஆடி பாடி அமுது நெக்கம் அன்புடையவர் இன்னம் ஓரே. தேடி தேடி திருந்தை தாலும் சித்தம் என்பால் வைக்க மாட்டீர் ஓடி போகி பற்றும் தாரி ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. வாரிருங்குழல் வானெடுங்கண் மலை மகள் மதுவிம்மு கொன்றை தாரிடும் தடம் ஆர்வ நீங்கா தையலாருள உய்ய வைத்த காரிரும் பொழில் கச்சி மூதூர் காம கோட்ட உண்டாக நீர் போய் ஊரிடும் பிச்சை கொள்வதென்ன ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. பொய்மையாலே போது போக்கி புறத்தும் இல்லை அகத்தும் இல்லை மெய்மை சொல்லி ஆளமாட்டி மேலை நாடுண்டறிவும் இல்லை. எம்மை பெற்றால் ஏது வேண்டீர் ஏதும் தாரீர் ஏதும் போதீர் உம்மை என்றே எம் பெருமான் ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. வலயம் வைத்து கூற்றமேவான் வந்து நின்ற வார்த்தை கேட்டு சிலை அமைத்த சிந்தையாலே திருவடி தொழுதுய நல்ல கலை அமைத்த காம செற்ற குரோத லோப மத மருடை உலை அமைத்திங்கொன்ற மாட்டேன் ஓணகாந்தன்தளி உளீரே.
ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. வாரமாகி திருவடிக்கு பணி செய்தொண்டர் பெறுவதென்னை ஆரம் பாம்பு வாழ்வதாறு ஒற்றியூரில் உம்மதன்று. தாரமாக கங்கையாளே சடையில் வைத்த அடிகள் உந்தம் ஊரும் காடு உடையும் தோளே ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓவணமேல் இருதொன்றேறும் ஓணகாந்தன்தளி உலார்தாம் ஆவணம் செய்ய தாளும் கொண்ட வரையது கில்லோடு பட்டு வீக்கி. கோவண மேற்கொண்ட வேடும் கோவையாக வாரூரன் சொன்ன பாவணந்தமிழ் பத்தும் வல்ல பறையும் தாம் செய்த பாவம் தானே. பறையும் தாம் செய்த பாவம் தானே. ஓணகாந்தன்தளி உளீரே. ஓணகாந்தன்தளி உளீரே.
சுந்தரர் திரு ஓணகாந்தன் தளியை அடைந்தபோது அங்குள்ள இறைவனிடம் பொன்வேண்டி நெய்யும் பாலும் என தொடங்கும் பதிகத்தை பாடினார். பெரும் குவியலாக பொன்னை இறைவன் வழங்கினார்.